ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சார் அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்கில் அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலை ஏற்றிட்டாரு சர்வீஸே ஒன்றும் போவராக இருக்குது இன்டர்நெட் வேகையில் ஒழுங்காக நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது இதெல்லாம் சரி பண்ணாமல் விலை ஏற்றினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்கள் ஃப்ரீயாக கொடுத்து ஜனங்களை கவர் பண்ணி இப்போ ஊருக்கு முன்னாடி விலை ஏத்துறது வந்து பித்தலாட்டம் தானே இது ஏமாத்துறதுதான் பகல் கொள்ள தானே சார் இது என்ன நெட்வொர்க் குடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்க நெட்வொர்க் ஸ்பீட் இருக்கா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அத சரி பண்ண உங்களால முடியல இதுல வெலை ஏத்தி என்ன பண்ண போறீங்க ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க இது சர்வீஸ் கால் இன்னும் ரெண்டு நிமிஷம் பேசலாமா ஃபே இருக்கேன் பேசுங்க சார் ஜியோல இருந்துதான் பேசுறேங்க சொல்லுங்க சார் ஆமா ஆமாங்களுக்கு ஆமாங்க இந்தியா முழுசுமே இருக்கு சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு எல்லாருக்குமே சிரமம் தான் காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்க வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்மானி சார் அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலையை ஏற்றிட்டாரு சர்வீஸே ஒன்றும் போவராக இருக்குது இன்டர்நெட் வேகையில் ஒழுங்காக நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது இதெல்லாம் சரி பண்ணாமல் விலை ஏற்றினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க புரியுது ஆ ஃப்ரீயாக எது கொடுத்தீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயாக நெட்ஒர்க் கொடுத்து எல்லாரையுமே வந்து கவர் பண்ணீங்க இப்போ எல்லாத்தையுமே விலை எல்லா ஊருக்கு முன்னே விலை ஏற்றுறீங்க இதெல்லாம் ஏமாத்து வேலை தானே இது பித்தலாட்டம் தானே இந்த மாதிரி பண்ணுறது ஃப்ரீயாக கொடுத்து ஜனங்களை கவர் பண்ணி இப்ப ஊருக்கு முன்னாடி விளையாத்துறது வந்து பித்தலாட்டம் தானே இது ஏமாத்துறது பகல் கொள்ள தானே இதுக்குறதுக்கு எவனமே இல்லன்னு நினைச்சிட்டீங்களா ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே இப்ப பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வர்றது கொடை வேற எல்லாத்துலயும் நீங்கள் உள்ளே வர்றீங்க எல்லாம் நீங்க ஃபிக்ஸ் பண்றது தான் ரேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டை தான் நாங்கள் யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் ப கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்கள் நெட்ஒர்க் ஸ்பீடு இருக்கா ஃபர்ஸ்டு ஃபைவ் ஜி ஒழுங்காக உங்களால் எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதில் விலை ஏற்றி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீ கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போகுது மூணாவது இடத்துக்கு நீங்க போக போறீங்க பாத்துக்கோங்க ஜியோ அட்ரஸே இல்லாமல் போக போகுது கூட சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா விலையை ஒழுங்காக குறைக்கலன்னா கண்டிப்பாக ட்ராய்கெலாம் நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃப்ரீயாக கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்குன்னு கொடுத்து ஜனங்களை ஏமாற்றி நீங்கள் வந்து ஜனங்களை சிம்மை வாங்க வச்சு விற்ற ஆளுங்க நீங்கள் இப்போ வந்து நீங்கள் விலையை ஏற்றிருக்கீங்க ஏன் எல்லா நெட்வொர்க்கோட ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்த ஆளுங்க இப்போ ஏன் கம்மியாக கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயாக ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க சொல்லல இப்போ ரேட்டை கம்மியாக கொடுங்க பிஎஸ்என்எல்லோட கம்மியா கொடுக்கலாம்ல நீங்க எல்லாம் நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க பண்றது இல்ல சார் நம்பர் ஒன் இடத்துல நீங்க தானே இருக்கீங்க உங்களுக்கு வருமானம் பத்தலையா அம்பானி சார் வந்து அங்க உக்கான்னு மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாவணுமா அவ்வளவு அமௌண்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடிக்கு போகிற முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லன்னா வருமா சொல்லுங்க புரியுது புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லன்னு சொல்ல எங்களுக்கு விலை ஏத்திதான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க இந்திய கவர்மெண்ட் உங்களை கேக்குறது இல்ல வாரி வாரி குடுக்குறாங்க யாரும் கேக்குறதுக்கே நாதி இல்ல அப்படிதான் நினைச்சுன்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது இது என்னோட சாபமாவே விடுற பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு நெட்ஒர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில் போற நெட்வொர்க் நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம் எல்லாருமே மாறிடுங்க வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு கம்பெனி வந்து டவர் ஒழுங்கா குடுக்கலனா கூட பரவாயில்ல நாங்க பண்ணுவோம் இங்கே புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுச்சி கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோங்க ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்போ வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணுன்றதுனால மோனோபோலியா உருவாக்கணும் காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க யாரை கேட்டுங்க ஏத்துறீங்க ட்ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழைய படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறதுக்கு கொடுங்க நாங்க ஏன் ஃபிக்ஸ்டா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணணும் எங்க விருப்பம் நாங்க மொத்தத்துல நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோமோ அதுக்குண்டானது மட்டும் நான் கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணா ஃப்ரீ நெட்ஒர்க்கே வேணாம் நான் காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது ஜியோ காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியால ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா சொல்லுங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க ஆஹ் இந்த ஃபீட்பேக் அம்பானி சாருக்கே அனுப்புங்க இந்த ஃபீட்பேக்க வந்து அம்பானி சாருக்கே அனுப்புங்க நானும் கால் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் சோசியல் மீடியால பண்றேன் சரிங்களா சார் மொத்த ஜியோ கம்பெனி வந்து விலைய குறைக்கலனா எல்லாருமே வந்து போட்டு ஆயிடுவாங்க பாத்துக்கோங்க வேற எதாவது சொல்ல விரும்புறீங்களா சார் ம் ஓகேங்க தேங்க்யூ